வெள்ளை நாய், இந்த நாய் வந்து இன்னைக்கு வந்திருக்கு. நம்ம ஸ்டார் டிவியில இவங்களுக்காக வந்து ஸ்பெஷலா ஒரு விஷயம் பண்ண போறோம். இவங்களுக்கு வேண்டிய ஃபுட்டு எல்லாத்தையும் ஸ்டார் டிவி, JM TV நமக்கு அவங்களுக்கு வழங்க போறாங்க. இனி வரும் காலத்துல அவங்களுக்கான ஃபுட்டுடைய செலவை நாங்களே ஏத்துக்கிறோம். இந்த ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சியை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். எனவே நம்ம டிவியை, STARJM டிவியை சப்ஸ்கிரிப்ஷன் பண்ண மாதிரி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளுகிறேன். இந்த மாதிரி அனிமல்ஸ்க்கு நம்ம உணவு கொடுக்கறது நம்ம சந்தோஷமாக அதை சந்தோஷமாக ஏற்று கொடுக்குறோம். அதை தான் இப்போ கண்டினியூ பண்றேன். தினமும் இந்த நாய்ங்களுக்கான உணவுகளை நம்ம டெலிகாஸ்ட் பண்ணுவோம். என்னன்னா இவங்க மட்டும் இல்லை, பிற உயிர்களுக்கும் நம்ம கொடுக்கணும்னு சொல்ற ஒரு ஆசை நமக்கு இருக்கு. இனி வருங்காலத்துல நம்ம இந்த நாய்ங்களுக்கு போடுற ஃபுட்டை பத்தி நம்ம டிவியில ஒளிபரப்புவோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேன். இந்த நாய் வந்து வெள்ளை, இதுவும் மணியும் இன்னொரு மணியும் வந்திருக்கு. 7 மணிக்கு மேல மற்ற நாய்ங்கெல்லாம் வந்து சாப்பிட்டு போவாங்க. இன்னைக்கு நான் உங்களுக்கு கிட்ட பேசுறதுக்கு ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கிறேன். இவங்களுக்கு காலு, தலை, உணவுக்கு வேண்டிய அரிசி, இந்த இது வந்து கேஸ்ல தான் குக் பண்றாங்க. அதனால சிலிண்டர், இந்த மாதிரி அத்தியாவசிய பொருள்கள் மொத்தத்தையும் நம்ம வழங்குறோம். அதுவும் வந்து உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இவங்களுக்கு நம்ம டிவி சார்பா கொடுக்க போறோம். ரொம்ப சந்தோஷத்தை அவங்க ஏத்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. இந்த மணி நாயி ரொம்ப நாளா இங்க சாப்பிடுதான். அதனால இவங்க உணவு கொடுக்கலனாலும் 7 மணி ஆனாலும் வந்து சாப்பிட்டு போகும். அந்த பேரும் மணி தான். அதுக்கு கொஞ்சம் சந்தோஷமா நம்ம கூட உட்காந்து சாப்பிடுற மாதிரி அது இவங்க கிட்ட கேட்டு வாங்கி சாப்பிட்டு போகும். இவங்களுக்குள்ள அது பழக்கம் ஆயிடுச்சு. நாய்க்கு உணவு கொடுக்கணும்னா ரொம்ப கஷ்டம் இல்ல. எல்லா நாய்களும் ஒரே மாதிரி இருக்கும்னு சொல்றதுக்கு இல்லைல்ல. அதுங்க கிட்ட கொஞ்சம் வயலண்ட் இருக்கும். ஆனா இவங்க கிட்ட மட்டும் நல்லா அன்பா அவங்க கையில கேட்டு அவங்கள பார்த்து ஊ ஆன்னு சொல்லிட்டு பேசி அதுங்க என்னமோ பண்ணுதுங்க. அதனால அவங்களுக்கு பிடிக்குது.